கிரானிக் இச்சிங்னு சொல்லுவாங்க, அல்லது நாள்பட்ட அரிப்பு தடிப்புன்னு சொல்லுவாங்க, அர்டிகேரியான்னு சொல்லலாம், காணாக்கடின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இருக்கும். மெடிசன்ஸ் எடுப்பாங்க, சரியாயிடும், திரும்ப திரும்ப இது வரும். இது பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். இதற்கு ஒரு சிம்பிள் ரெமடி. ஒரு வெற்றிலை எடுத்துங்க, 10 நிலவேம்பு இலை அல்லது சிறியானங்கை இலைன்னு சொல்லுவாங்க, அல்லது அது கிடைக்கல அப்படின்னு சொன்னா வேப்ப இலை ஒரு 10, துளசி இலை ஒரு 10, மிளகு 10, ஏலக்காய் 10. அந்த தோலை எடுத்துட்டு உள்ள இருக்கிற ஏலரிசி, இதெல்லாம் என்ன பண்ணுங்க, வெத்தலையில வச்சு மடிச்சு காலையில எழுந்தோடனே என்ன பண்ணுங்க, வாயை கொப்பளிச்சுட்டு வெறும் வயிற்றுல நல்லா மென்னு விழுங்கிடுங்க. தொடர்ந்து ஒரு 48 டேஸ் இதை சாப்பிடுங்க. இதுல மிளகை தவிர்த்துட்டு மற்றதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுங்க, அரைக்கணும். அது கூட என்ன பண்ணுங்க, ஒரு கஸ்தூரி மஞ்சள் அல்லது 2 கஸ்தூரி மஞ்சள் வச்சு நல்லா அரைச்சு எங்கெல்லாம் அரிப்பு தடிப்பு யாருக்கு இருந்தாலும் சரி, குளிக்கும் பொழுது அதை நல்லா தேய்ச்சி குளிங்க. தொடர்ந்து செய்யுங்க. 10 நாள்ல சரியானா கூட 48 டேஸ் கம்ப்ளீட் பண்ணுங்க. இருந்த இடம் தெரியாம இந்த அரிப்பு காணாம போயிடும். நிச்சயமா இது பயனுள்ளதா இருக்கும்.